ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மேம் எனக்கு இக்லூ மாடல் அசைன்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதை நான் சிம்பிளாக வீட்டில் இருக்க மெட்டீரியல்ஸ் வச்சு பண்ணேன். எப்படின்னா கோகோனட் ஷெல்லு, அப்புறம் ஃபெவிக்காலு. எங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஒரு சோஃபா குஷன் ஒன்று கிழிஞ்சிருந்துச்சு. அதை தூக்கி போடாமல் அந்த காட்டன் எனக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க் தேவைப்படும்னு எடுத்து வச்சுருந்தேன். அதை எடுத்து இப்போ நான் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கோகோனட் ஷெல்லை ஃபெவிக்காலை தடவினேன். நீங்கள் ஃபெவிக்கால் சேவ் பண்ண வச்சிங்கன்னா அது கூட கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி ஃபெவிக்காலை தடவினா கொஞ்சம் ஃபெவிக்கால் சேவ் பண்ணலாம். அது ஃபெவிக்காலை தடவிட்டு மேலே வந்து அந்த குஷனில் இருந்த காட்டன் எடுத்து நான் மேலே ஃபிக்ஸ் பண்ணுறேன். இப்போது இக்லூவோட அந்த ரவுண்டு ஃபார்மேஷன் செஞ்சு முடிச்சிட்டேன். ஃப்ரண்ட்டில் வந்து அந்த வே மாதிரி வரும்ல, அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசித்தேன். அப்போ வந்து அந்த சார்ட்டையே வந்து எடுத்து கட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி ஃப்ரண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். மேலே வந்து ஆஸ் யூஸ்வலாக அந்த ஃபெவிக்காலை வச்சு காட்டனை வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்க, அந்த வே வந்து அழகாக தெரியுதா? அதுக்கப்புறம் சைடில் இருக்க கேப்பெல்லாம் காட்டன் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து மேலே வந்து இந்த A4 sheet இருந்துச்சா, அதை எடுத்து தின்னாக கட் பண்ணி மேலே வந்து அந்த மாதிரி ஒட்டி வச்சுருக்கேன் பாருங்க. அது மாதிரி ஒட்டி வச்சோன்னே ஒரு இக்லூ ஃபார்மேஷன், ஒரு இக்லூ லுக் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்த சின்னதாக இருந்த ஒரு ஸ்னோமேன் எடுத்து முன்னாடி வச்சு ஒரு சும்மா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நம்ம என்ன எப்படி பண்ணலாம், அதை வந்து நம்ம யோசித்து பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு எங்கள் மம்மி கிட்டே கேட்டேன், மம்மி நான் வெளியில் போயிட்டு எதாவது வாங்கிட்டு வரணும். எங்கள் மம்மி வந்து எனக்கு இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு பண்ணுங்கன்னு ஐடியா கொடுத்தாங்க. அதை வச்சு நான் பண்ணேன். நீங்களுமே எப்போவுமே எதை கொடுத்தாலும் நம்மக்கிட்ட இருக்க திங்ஸை வச்சு செஞ்சு ட்ரை பண்ண பழகுங்க. Thank you, thank you for watching.